பீமன் போகிறான். அங்கே பார்த்தா அந்த கனக மாமுனிவர் பெயருக்கு தகுந்தாற்போல் கனகம்னா தங்கம்னு அர்த்தம். மாமுனிவர் பார்த்தா தெரியுது, உடம்பு முழுசுமே தங்க மயமாக ஜொலிக்கிறது, பப்பள பல பலன்னு ஜொலிக்குது.
சோனி அல்ட்ராவர் 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
அதனால்தான் பீமபாகம் நளபாகம்னே சொல்லுவார்கள். தெரிந்ததை விட தெரியாதவைகள் தான் பல. ஞான நூல்கள் அது ராமாயணமோ பாரதமோ பாகவதமோ கந்தபுராணமோ தேவாரமோ திருவாச்சகமோ அருணகிரிநாதர். அப்போ நம்மிடம் மக்கள் அடுத்தவர்கள் கொஞ்சம் கூட பக்கத்தில் வராமல் விலகியே நிற்கிறாங்க. அதற்கு யார் காரணம்? உடனே பீம, கிருஷ்ணா நான் இவ்வளோ பெரிய சாப்பாட்டு பந்தியில் பார்த்து நான் பார்த்துக்கிறேன், நீ போடா போ, போயாச்சு அப்படின்னு மூக்கு பிடிச்சிக்கிறான். காரணம், அந்த 1 கிலோமீட்டர் தூரக்கும் சுற்று வட்டாரம் முழுசுமே கடினமான ஒரு மட்டமான ஒரு துர்நாற்றம், ஒரு மட்டமான வாடை வீசுது. அந்த கனக மாமுனிவர் கேட்டார், யார் வந்திருப்பது? பீமன் தானடா குழந்தை உன் பேருன்னார். அப்பொழுதுதான் தெய்வம் எனக்கு ஒரு சாபம் கொடுத்தது, உன் உடம்பிலிருந்து உன் வாயிலிருந்து ஒரு துர்நாற்றம் வீசும், யாரும் உன்னை நெருங்க மாட்டார்கள், விலகித்தான் நிற்பார்கள். பீமன் வருவான், கண்ணன் ஏவல் படி இந்த சாபம் நீங்கும்னார். இப்ப நீ வந்த, இப்ப என் மேல அந்த கெட்ட வாடை இல்லடா, அதனால் நீ பீமனாகத்தான் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தேன்னாராம்.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் 18 முதல்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நமக்கு தெரிந்ததை விட தெரியாதவைகள் தான் பல. நம்ம வாழ்க்கையிலேயே பல பேரை பார்த்து அவங்கவங்க தள்ளி நிற்கிறாங்க. அட நீங்கள் வேற சார், தள்ளி நிற்கிறதாவது ஓடுறான், பேர் சொன்னாலே ஓடுறான் சார் அப்படின்றோம். இது ஏன், இது என்ன விஷயம்? அப்போ இதில் ஏதோ இருக்கு இல்லையா? ஞான நூல்கள் அது ராமாயணமோ பாரதமோ பாகவதமோ கந்தபுராணமோ தேவாரமோ திருவாச்சகமோ அருணகிரிநாதர், எத்தனை பேர் சார் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபுன்னு வள்ளலார் கதர்றார். நாம் எந்த மூலை? அப்போ நம்மிடம் மக்கள் அடுத்தவர்கள் கொஞ்சம் கூட பக்கத்தில் வராமல் விலகியே நிற்கிறாங்க. அதற்கு யார் காரணம்? நாம தான், நாம் மட்டும்தான். இதை மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி விவரிக்கின்றது. ராஜசூயாக முடிஞ்சுது. ஏராளமான கும்பல் வந்திருந்த அத்தனை பேருக்கு ஆளுக்கு ஒவ்வொரு வேலை கொடுத்துட்டார் தர்மபுத்திர மகாராஜா. துரியோதனனுக்கு அந்த வேலை, கர்ணனுக்கு அந்த வேலை, சகுனிக்கு அந்த வேலை, கிருஷ்ணனுக்கு இந்த வேலை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை. இந்த மாதிரி நேரத்தில் பீமனுக்கு ஒரு வேலை, சமையல் கட்டை பார்த்துக்கணும். அதாவது இந்த சாப்பாட்டு ஏரியா. அதனால்தான் பீமபாகம் நளபாகம்னே சொல்லுவார்கள். பீமன் கையில் கதையோடு இப்படி நின்றுக்கிட்டே, அவர் இலைய பார், இன்னும் 4 லட்டு கூட வை, அங்கே இலையில வைக்கணும், என்ன என் மூஞ்சியை பார்க்குற, தின்னாத அப்படின்னு. முத நாள் அன்னைக்கு ஒரு 10 லட்சம் பேர் வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோ கும்பல். இந்த மாதிரி மிரட்டினா என்ன சார் கும்பல் வரும்? ஏய் ஐயா இலையில இன்னொரு 4 மசால் வடை வை தின்னு. 10 லட்சம் கும்பல் வந்தது முத நாள் அன்னைக்கு. மறுநாளைக்கு 5 லட்சம் தான், அதுக்கு மறுநாள் 2 லட்சம், இப்படியோ போயிட்டு அது கிட்டத்தட்ட 1000 500ங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. தர்மருக்கும் மனசில் கவலை. கிருஷ்ணனை கூப்பிட்டு, கிருஷ்ணா இது தர்மபுத்திரா, நீங்கள் அங்கே வேலையை கவனிக்கிறதை நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்ட்டு நேரம் இங்கே வந்துட்டார் கிருஷ்ண பரமாத்மா. வந்து இப்படி நிற்கிறான் நம்மாள் யார்? பீமன் தான். பீமனை கூப்பிட்டு, அப்பா பீமா, நீ உடனடியாக இந்த மாதிரி இந்த இடத்துல கனகமாமுனிவர்னு ஒருத்தர் இருக்கார், தயவு செய்து இந்த பெயரை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கனக மாமுனிவர்னு பேர், அதை ஞாபகம் வச்சுக்கணும் அந்த பேரை மட்டும். அந்த கனக மாமுனிவர்னு இருக்கார், நீ போய் அவரை பார்த்துட்டு வா அப்படின்னு. உடனே பீமன், கிருஷ்ணா நான் இவ்வளோ பெரிய சாப்பாட்டு பந்தியில் பார்த்து நான் பார்த்துக்கிறேன், நீ போடா போ. போயாச்சு. பீமன் போகிறான். அங்கே பார்த்தா அந்த கனக மாமுனிவர் பெயருக்கு தகுந்தாற்போல் கனகம்னா தங்கம்னு அர்த்தம். மாமுனிவர் பார்த்தா தெரியுது, உடம்பு முழுசுமே தங்க மயமாக ஜொலிக்கிறது, பப்பள பல பலன்னு ஜொலிக்குது. உட்காண்டிருக்கார். அவ்வளவு அழகாக அவர் ஜொலிச்சா கூட அவரை சுற்றி 1 கிலோமீட்டர் தூரம் தாண்டி தான் மக்கள் நிற்கிறாங்க, பக்கத்தில் யாரும் போகலை. பீமன் வழிவிடுங்கள் வழிவிடுங்கள் அப்படின்ட்டு பீமன் அந்த கும்பலை விலக்கிட்டு உள்ளே போகிறான். அது அந்த கும்பலை தாண்டுற நேரம் அப்படின்னு மூக்கு பிடிச்சிக்கிறான். காரணம், அந்த 1 கிலோமீட்டர் தூரக்கும் சுற்று வட்டாரம் முழுசுமே கடினமான ஒரு மட்டமான ஒரு துர்நாற்றம், ஒரு மட்டமான வாடை வீசுது. இவன் மூக்கு பிடிச்சிக்கிட்டே பாப்பான்னு அங்கே நேராக அங்கே போயிட்டான். போன உடனே அந்த கனக மாமுனிவர் கேட்டார், யார் வந்திருப்பது? பீமன் தானடா குழந்தை உன் பேருன்னார். ஆஹா, நம்ம வரத்துக்கு முன்னால் எப்படி எப்படி வந்து எப்போ ஒன்றும் பதறாத, நான் பேருக்கு தகுந்த மாதிரி கனகமா முனிவராக இருந்தால் கூட சுவாமி இது இவ்வளவு தூரமும் ஒரு நாத்தம் துர்நாற்றம் வீசுகின்றது, எல்லாம் விலகி என்னடா பண்ணுறது? கடும் தவம் செய்தேன், தெய்வத்தை நேருக்கு நேராக தரிசனம் செய்தேன், இப்படிப்பட்ட அற்புதமான உடம்பு கிடைக்கும்படியாகவும் வரம் பெற்றேன். ஆனால் இந்த வரம் பெற்ற அகம்பாவத்தின் காரணமாக, என்ன புரியும்படியாக சொல்லுங்கன்றீங்களா? வேற ஒன்றும் இல்லை, கொழுப்பு, திமிரு, கர்வம், அவ்வளவுதான். இந்த வரம் பெற்ற அதன் காரணமாக மற்ற எல்லாருக்கிட்டையும் யோ என்ன ஆளையும் மூஞ்சியும் பாரு, சி ப அப்படின்னு யாரை பார்த்தாலும் வள்ளு வள்ளுன்னு விழுந்துக்கிட்டே இருந்தேன். எல்லாரும் விலகி விலகி செல்ல ஆரம்பித்தார்கள். அப்பொழுதுதான் தெய்வம் எனக்கு ஒரு சாபம் கொடுத்தது. உன் உடம்பிலிருந்து உன் வாயிலிருந்து ஒரு துர்நாற்றம் வீசும், யாரும் உன்னை நெருங்க மாட்டார்கள், விலகித்தான் நிற்பார்கள். பட்டதுக்கு அப்புறமா தானே புத்தி வருது. சாமி காலில் விழுந்து கேட்டேன், இந்த சாபம் என்று தீரும்னு. பீமன் வருவான், கண்ணன் ஏவல் படி இந்த சாபம் நீங்கும்னார். இப்போ நீ வந்த, இப்போ என் மேல அந்த கெட்ட வாடை இல்லடா, அதனால் நீ பீமனாகத்தான் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தேன்னாராம். அப்பதான் பீமனுக்கே புரிஞ்சுது, ஆஹா, முதல் நாள் அன்னைக்கு 10 லட்சம் பேர் வந்தாங்க, ரெண்டாவது நாள் அன்னைக்கு 5 லட்சம், அது போயிட்டு இப்போ 500 பேருக்கு வந்துருச்சு. சே, நான் அல்லவா தவறு செய்து விட்டேன், தின்னு பொண்ணு அப்படின்னு மிரட்டினது. இன்றிலிருந்து அடுத்தவர்களிடம் அப்படி வாயை திறந்து கண்ணா பின்னான்னு மட்டமாக பேசாமல் அடுத்தவர்களை நம் சொல்லால் தாக்காமல் அமைதியாக இனிமையாக வார்த்தைகளையே பேசுவோம் என்று பீமன் தீர்மானித்து திரும்பினான். இது ஏதோ வர்ற ஒரு கதை இல்லை. இப்படி நாம் வாயை திறந்தாலே அடுத்தவர்களை இழிவ, எல்லாம் தெரியும் உன்னை பற்றி, மூஞ்சப்பாரு மூஞ்ச மூடு வாய, யாரும் நம்மிடம் நெருங்கி வரமாட்டார்கள் ஐயா. தயவு செய்து இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன் கொலோ வன் சொல் வழங்குவது வள்ளுவர் சொல்லியிருக்காரே. ஆகவே இனிமையாக பேசுவோம், வாழ்வில் இனிமையை அனுபவிப்போம்.
சோனி அல்ட்ராவ 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் 18 முதல்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.